முருகன் அருள் ஜோதி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான பதிவு ரொம்ப கவனமாக கேளுங்க. இது 100% உண்மையாக நடந்த ஒரு சில அனுபவ உண்மை இருக்குங்க. இதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, இது செய்யறதுனால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இது செய்யறதுக்கு பூஜை எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம இரவு தூங்கும் பொழுது தான் இதை செய்யணும். இரவு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்கும் பொழுது ஒரு எம்டி வாட்டர் can எடுத்துக்கோங்க. அதாவது இந்த மாதிரி நம்ம பிஸ்லரி வாட்டர்ஸ்லாம் குடிப்போம் இல்லையா, அந்த வாட்டர் can தான் எடுத்துக்கணும். எவ்வளோ பெரிய சைஸில் இருந்தாலும் சரிங்க, பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் வாட்டர் can எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளூ கலர் அல்லது சிகப்பு கலர் பேனா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் கல் உப்பு தேவை. 2 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். இந்த கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு ஏலக்காய். ஏலக்காய் வந்து பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது. இந்த பரிகாரம் செய்யறதுனால வேலை கிடைக்கும், அதே மாதிரி பணப்பற்றாக்குறை நீங்கும், கணவன் மனைவி பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வர். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய அளவிலான ஒரு வெள்ளை நிற பேப்பரில் உங்களுடைய ஒரிஜினல் முழுமையான பேரை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பேப்பருக்கு பின்னாடி என்ன பிரச்சனையோ அதை 7 முறை எழுதுங்க. எழுதிட்டு அந்த பேப்பரை 4ஆவோ 3ஆவோ மடித்து அந்த எழுதிய பேப்பருக்குள்ளேயே ஏலக்காயும் மடித்து வச்சுக்கோங்க. பாட்டிலில் தண்ணி நிரப்பி 2 ஸ்பூன் கல்லுப்பு போட்டு நிரப்பிக்கோங்க. நிரப்பி 7 முறை குளிக்கின பிறகு அந்த பேப்பரை, நம்ம எழுதின பேப்பரை வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டு பூஜை அறையில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. 7 நாட்கள் அப்படியே வச்சுருங்க. 7 நாட்களுக்குள்ளே உங்கள் பிரச்சனை தீரும். தீர்ந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை அந்த பேப்பரோட ஒரு ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் ஊற்றிருங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக இதுக்கு பலன் உண்டு. பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.